ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
முதல்ல இங்கே நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பொதுவாக எந்த மாவில் தோசை செய்வீங்களோ அந்த மாவே எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் இதை தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்க பதத்துலேயே வச்சு நான் தோசை செய்ய போகிறேன். இப்போ வந்து கல் தோசை செய்யும்போது நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றுறதை விட இந்த மாதிரி ஒரே அடுக்க ஒரு அஞ்சாறு தோசை அந்த மாதிரி ஊற்றி கொடுத்தோம்னா அந்த சூடும் வந்து குறையாம அப்படியே இருக்கும். அதை வந்து சாப்பிடும்போது நம்ம சூடு உள்ளுக்குள்ளேயும் சூடு இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஒரு ஒரு தோசையாக ஊற்றி கொடுக்கறத விட இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரேடியாக ஒரு மாதிரி கொடுத்தோம்னா இதை புட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு லேயர்ஸ் மாதிரி அப்படி கேக் மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு புதுவிதமான ட்ரை தான், நீங்கள் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணலாம். அந்த தோசை மாவு வந்து இந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். இதை நான் நான்ஸ்டிக் கல்லில் செய்யல, இரும்பு கல்லில் தான் செய்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இதை நல்லா தடவிடலாம். இந்த மாதிரி வெங்காயமோ இல்லை கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு எப்பவுமே எப்படி தோசை பார்ப்போமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வந்து துணியில் கூட நம்ம குச்சியில் துணி கட்டி எண்ணெயில் போட்டு தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி மாவு ஊற்றி நான் வந்து மா தோசை வாக்குறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கல் தோசை செய்கிற மாதிரியும் நீங்கள் செய்யலாம், இல்லை நார்மலாக மெல்லிசாக செய்கிற மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு தேவையான தோசையை நம்ம இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி ஒரு ஆறு தோசை அஞ்சு தோசை அந்த மாதிரி ஒரேடியாக சேர்த்து கொடுத்துக்கலாம். நடுவில் தேவைப்பட்டால் நம்ம சட்னி கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட செஞ்சுக்கலாம். இப்போ முதல் தோசை ஊற்றியாச்சு. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு இதை நம்ம மூடிடலாம். கொஞ்சம் இது ஒரு சைடு வேகட்டும், கொஞ்சம் லைட்டாக வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம், மூடிடலாம். இப்போ இந்த ஒரு தோசை வந்து வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வருது. ஏன்னா நான் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் போட்டிருந்தேன், அதனால் இதை திருப்பிட்டு இதுக்கு மேலே ஒரு கரண்டி மாவு போட்டு இந்த மாதிரி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடணும். நம்ம முதல் தோசை எப்படி ஊற்றணுமோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும், மறுபடியும் மூடிடணும். இதே மெத்தடில் நம்ம செய்யலாம். இப்போ மறுபடியும் இதை திருப்பி போடலாம். இப்படி இதுக்கு மேலே இன்னொரு கரண்டி மாவு. இந்த மாதிரி செய்யறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒடிஷாவில் வந்து இதை சட்னி பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா நடுவில் வந்து கொஞ்சம் வேற மாதிரி சட்னியோ இல்லை ஏதாவது நம்ம வச்சு வச்சு அதுக்கு மேலே மாவு போட்டு செஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நம்ம அந்த காலத்துலேயே இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக அப்போல்லாம் கேக்னா எப்படி இருங்க, கேக்னா அந்த அளவுக்கு இல்லை, கேக்கே சுத்தமாக கிடையாது. ஆனால் நாம வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் ஒரு ரெண்டு மூணு தோசை ஒன்றையா ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் லேயர்ஸ் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு அவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெறும் தோசை இல்லைங்க, இந்த மாதிரி ஆனியன் தோசை செய்யலாம், மசாலா தோசை செய்யலாம். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தோசை செய்யணும்னாலும் நீங்கள் பூரம் வச்சு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு மசாலாவெல்லாம் போடணும்னாலும் அப்படி மேலே தூவிட்டு கொடுக்கலாம். இல்லை கெச்சப் மாதிரி இல்லை ஜாம் மாதிரியும் வேணும்னாலும் குழந்தைங்களுக்கு நடுவில் நடுவில் கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாவை ஊற்றிக்கலாம். அது வந்து உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம்.
இது வந்து சாதாரணமாக லேயராக செய்கிறது. ஒரு சில டைமில் வந்து நம்ம தோசை செஞ்சு வச்சுருவோம், ஆனால் சாப்பிட்றதுக்கு டக்குன்னு வர மாட்டாங்க. சூடு குறைஞ்சிருச்சுன்னா லேட் ஆகிடும். அப்போ வந்து மறுபடியும் எப்படி நம்ம செஞ்சு தான் கொடுக்க வேண்டியிருக்கும், அப்போ சில்லுன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரேடியாக கடையில் கொஞ்சம் தவால எண்ணெய் போட்டு அதுக்குள்ளே வச்சு மூடி மறுபடியும் ஒரு சூடு பண்ணி கொடுத்துடலாம். உள்ளுக்குள்ளேயே அப்படியே சூடுன்னு இருக்கும். அதோட ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றவங்களுக்கும். சைட்ல இருந்து பிச்சு சாப்பிடும்போது ஒரு லேயர்ஸ் மாதிரி அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வேலையும் டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ ஒரு வேலைக்கு போகிறவங்க, வேலை இருக்குது அப்படின்றவங்க டக்குன்னு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துட்டு கொடுத்துடலாம். ஒரு ஒரு தோசையாக அது மேலே ஊற்றி ஊற்றி அப்படி கொடுக்கலாம். இப்படி ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு தோசை ஒன்றா வச்சு நம்ம சட்னியோ சாம்பாரோ இல்லை கொடுத்துட்டோம்னா அது கூட வச்சு சாப்பிடும்போது சாப்பிட்றவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச மாதிரி இருக்கும். செய்யறதுக்கும் இந்த மாதிரி மேலே மேலே ஊற்றிட்டு ஒரே டைம்லேயே செஞ்சிடலாம். ஒரு சில தவால வந்து ஒரு தடவை ஊற்றிட்டு எடுத்தோம்னா இன்னொரு தடவை ஊற்றினா வராது. அதுக்கான டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு தோசையாக ஊற்றி அதை எடுத்து திருப்பி போட்டு இந்த மாதிரி செய்கிறத விட இப்படி செய்கிறது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு தோசையும் ஊற்றிட்டு நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் மூடிட்டு எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி போட்டு சைடில் எண்ணெய் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அடியில் இருக்க பீஸ் வந்து வெந்துடும். ஏன்னா நம்ம அடியில் இருக்க பீஸை தனியாக அப்படியே திருப்பி போட்டு பத்து செகண்டில் எடுத்துடுறோம். அந்த சூடுலேயே அது வெந்துருது. ஆனால் நான் வந்து இதை முழுக்க முழுக்க ஸ்லோ ஸ்லோவான ஃப்ளேம், அதாவது நம்ம தோசை செய்ய எந்த ஃப்ளேமில் வச்சு செய்வோம் அந்த ஃப்ளேமில் வச்சு தான் இதை நான் செய்கிறேன். லாஸ்ட் சிம்மில் வச்சு இதே மாதிரி கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து தோசை போல் ஊற்றிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ஊற்றி எடுத்து அப்படியே ஒரு தட்டில் வச்சு அதை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு சாம்பாரோட கொடுத்தேன். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு லேயர்ஸ் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்குனால. இது மேலே மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு தோசையாக நம்ம கல்லில் எண்ணெய் போட்டு ஒரு ஒரு தடவையும் தேய்ச்சி அதுக்கப்புறம் ஊற்றி செய்ய வேண்டியிருக்காது. இந்த மாதிரி செஞ்சிடலாம். கல்லில் வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் ஊற்றும் போது இந்த மாதிரி மூடி மறுபடியும் அதை திருப்பி போட்டு கல் தோசை செய்யும் போது மறுபடியும் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு தடவை நம்ம மாவு ஊற்றி திருப்பி போட்டு மறுபடியும் எடுக்கும் போது இன்னொரு தோசையோட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கல் பாருங்கள் சுத்தமாக ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்ம அடியில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் போட்டு அதை செய்கிறதுனால. இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றலாம். உங்களுக்கு எத்தனை தோசை வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே ஊற்றினா கல்லில் வந்து நமக்கு திருப்பும்போது கொஞ்சம் ரெண்டு கையில் பிடிச்சிட்டு திருப்ப வேண்டியிருக்கும். ஏன்னா கனமாயிடுச்சு இல்லைங்களா, அப்போ திருப்பும்போது வேகமாக விழும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக திருப்பணும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம் திருப்பி போட்டு. இதை நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த லாஸ்ட் தோசை வந்து ஊற்றியாச்சு. இது வந்து லேயர் லேயராக இந்த மாதிரி பாருங்கள் பக்கத்தில் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தோசை சாப்பிட்றவங்களுக்கு அஞ்சு தோசை அப்படி ஊற்றிட்டு அப்படியே கொடுத்துட்டோம்னா அவங்களும் அந்த பீஸ் பீஸாக தொட்டுட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் எந்த தோசை வேணாலும் செய்யலாம். பொதுவாக நீங்கள் இப்போ பொட்டுக்கடலை வச்சு இந்த மாவு கடலை அந்த மாதிரிலாம் வச்சு செய்யும்போது தோசை செய்வீங்க, அந்த மாதிரி செஞ்சாலும் செய்யலாம். இல்லை கோதுமை தோசை இந்த மாதிரி எந்த தோசையாக இருந்தாலும் சரி நீங்கள் இந்த மெத்தடில் செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் தோசையை திருப்பி போட்டு எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்மளோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் புதுசான வீடியோவாக இருக்குது. மறக்காம செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு துருவின கேரட், துருவின பீட்ரூட், சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு மேலே ஒரு தோசை தவா வச்சு ஃபஸ்ட்டு வந்து தோசை மாவை ஊற்றிக்கலாம். தோசை வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து மெலிசான தோசை ப்ரௌன் கலரில் வேணும்னா அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லை கல் தோசை போல் இருந்தால் ஓகே அப்படின்னா நீங்கள் கல் தோசை போல் கூட ஊற்றிக்கலாம். உங்களோட விருப்பப்படி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தோசையை ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்க காய்கறிகளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்களுக்கும் சேர்த்து செய்கிறதுனால பச்சை மிளகாய் சேர்க்கல, அப்புறமா வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த கேரட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் பீட்ரூட் மிக்சிங்கை இந்த மாதிரி கொஞ்சமாக தோசை மேலே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி மாவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து வந் ஒரு தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதனாலனா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு தோசையாக செஞ்சு நம்ம திருப்பி போட்டு சைடிஷ் செய்கிறதுக்கு ஒரு சில டைமில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம், ஏதாவது வேலையாக இருப்பீங்க, இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு உடனே செய்யணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டக்குன்னு வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம ஒரு ஒரு தோசையும் திருப்பி போட்டு செய்யணும். அந்த மாதிரி ஒரு சைடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டு செய்யும் போது நமக்கு ஒரு பத்து தோசை செய்யணும் போது டைம் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரேடியாக வந்து அஞ்சு தோசை போல் செஞ்சிடலாம். இப்போ மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து நான் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிருக்கிறதுனால நான் அப்படியே திருப்பிட்டேன். நீங்கள் வந்து திருப்பும் போது பொறுமையாக திருப்புங்க. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி மிக்சிங்கை வச்சு மறுபடியும் அது மேலே மாவை ஊற்றி இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நமக்கு பார்க்குறதுக்கும் சூப்பராக ஒரு கேக் மாதிரியும் இருக்கும். அதோட குழந்தைங்க வந்து எப்போவும் தோசை சாப்பிட்டு போர் அடிச்சுவங்க. இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதோட வந்து நம்ம ஒரு ஒரு தோசையாக ரெண்டு சைடு திருப்பி போடும்போது இன்னொரு அந்த இன்னொரு வேக வைக்கிற டைமில் நமக்கு இன்னொரு தோசை வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம கட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து குழந்தைங்க எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் கூட நம்ம இந்த மாதிரி கேக் மாதிரி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரி ஏதாவது பொரியல் அந்த மாதிரி சேர்த்து கொடுக்கலாம். இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு நம்ம லைட்டாக எண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி திருப்பி போட்டுக்கணும். இப்படி திருப்பி போட்டு திருப்பி போட்டு நான் வந்து அஞ்சு தோசை செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு தடவையும் நம்ம திருப்பும் போது அந்த மாவு வந்து அடியில் போகும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்க அந்த காய்கறிகளும் அப்படியே அந்த தோசையோட உள்ளே வந்து போயிடும். பாருங்கள், நம்ம திருப்பி போடும்போது அந்த மாவுலாம் பச்சையாக இருக்கு இல்லைங்களா, அதனால அந்த வெஜிடபிள்ஸும் அப்படியே உள்ளே வந்து ஷேப் ஆகிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து செஞ்சுட்டு கடைசி தோசை முடிஞ்ச உடனே அதுக்கு மேலே வந்து நம்ம தட்டு போட்டு மூடி கொஞ்சம் ஜஸ்ட் வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஓரத்தில் ஒரு ஒரு தோசை வந்து வேகலை அப்படின்னா அது வந்து வெந்துடும். இப்போ மறுபடியும் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா சூப்பரான இந்த மாதிரி தோசை வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த காய்கறிகள் வந்து நம்ம அப்படியே வந்து மாவில் இப்போ ஜஸ்ட் வந்து நம்ம தோசை மாவில் பீட்ரூட் போட்டோம்னா ரெட் கலரில் ஆயிரும். அதோட வந்து நம்ம காய்கறிகளை சேர்த்து செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் மாவை ஊற்றிட்டு அதுக்கு மேலே காய்கறி வச்சு உடனே வந்து திருப்பி போடும்போது என்ன ஆகுன்னா அந்த காய்கறி வந்து தோசையோட உள்ளுக்குள்ளே வந்து வந்துடும். அப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது ஒரு லேயர் மாதிரி நான் பிரித்து காட்டுறேன். நான் வந்து எவ்வளோ பெரிய கனமான தோசை ஊற்றினா நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் பாருங்கள், அப்படி மெல்லிசாக அந்த தோசையை பிரிக்கும் போது அதுக்குள்ளேயே வந்து மாவு அந்த காய்கறிகள்லாம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.